பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு அடிப்படையில் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இதுவரை ஆசிரியர் பணியிடங்கள் ஒதுக்கப்படவில்லை. இதற்கிடையே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நியமன தேர்வு நடத்தப்படும் என அரசு அறிவித்தது. இந்த முறையை கைவிட வலியுறுத்தி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கடந்த பதினோரு வருடங்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான நியமன தேர்வு அரசாணை நூற்று நாற்பத்தி ஒன்பதை ரத்து செய்து திமுக தேர்தல் வாக்குறுதியில் அளித்த நூற்றி எழுபத்தி ஏழை நடைமுறைப்படுத்த கோரி தமிழகத்தில் மண்டல வாரியாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் அமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஈரோட்டில் காளைமாடு சிலை அருகே ஈரோடு, கோவை, திருப்பூர், சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் காதுகளில் பூ வைத்து நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேர்ச்சி பெற்றும் ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கிறோம். ஒரு தேர்வில் தேர்ச்சி பெற்றும் மீண்டும் இன்னொரு தேர்வு எழுத வேண்டும் என்ற அரசாணை நூற்றி நாற்பத்தொன்பதை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றோம். தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தேழு நிறைவேற்றணும். ஆனால் தேர்தல் அறிக்கை முழுவதும் நிறைவேற்றிவிட்டோம் என்றாங்க. இன்னும் தேர்தல் அறிக்கை நிறைவேற்றப்படாமல் இருப்பது எங்களுக்கு காதிலே பூ சுற்றக்கூடிய வேலையாக இருக்கிறது அப்படின்றத கண்டித்து இன்று காதில் பூ வைக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த அரசாணை நூற்றி நாற்பத்தொம்போது என்பது எங்களை மென்று கொன்று தின்று கொண்டிருக்கிறது. இந்த அநியாய அர்த்தமற்ற அரசாணையை உடனடியாக மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் ரத்து செய்து, ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை என்றெல்லாம் வர்ணித்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இன்னும் அவர் அரசாட்சியிலே இன்னும் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமலே இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக இன்னும் கிடப்பிலே கிடக்கிறது என்பதுதான் எங்களுக்கு வேதனையின் உச்சமாக இருக்கிறது.
தமிழ்நாடு முழுசும் எவ்வளோ பேர்?
தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாற்பதாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றுக்கோங்க. ஒரு நாலாயிரம் பேர் எந்த வேலையும் இல்லாமல் இருக்கிறோம். அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறோம். நிதி பற்றாக்குறைன்னாங்க. நாங்கள் போய் கேட்டோம், அரசுக்கிட்ட கேட்டோம், எப்பா எங்ககிட்ட இப்போ நிதி பற்றாக்குறைன்னாங்க. அப்போ எங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா தற்காலிக ஆசிரியராக கொடுத்தாங்க, பன்னெண்டாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபான்னு. நாங்கள் என்ன சொன்னோம், நிதி பற்றாக்குறை தானே, பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஏன் கவர்மெண்ட் கஷ்டப்படுறீங்க, பத்தாயிரம் ரூபா கொடுங்க, ஆனால் பெர்மனண்ட் போஸ்ட்டாக கொடுங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு என்னை நிரந்தரம் பண்ணுங்க, நூறு நாள் வேலை திட்டத்தில் போனால் கூட ஒரு அத்தாரிட்டி இருக்கும், பத்து பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு இங்கே இவங்க சொல்கிற அந்த தற்காலிக ஆசிரியருக்கு ஒரு அத்தக்கூலியாக இருக்கிறோம். எதுவுமே பண்ண மாட்டாங்க. நிதி இல்லை என்பதை விட திராவிட அரசில் நீதி இல்லை என்பதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது.